இறுதி செய்தியாக ரெண்டு பஸ்ஸு ஃபுல்லாக நேபாளில் இருக்கக்கூடிய மகேஷ்பூர் அப்படிங்கக்கூடிய ஊரில் இறங்கியிருக்காங்க. இறங்கி அந்த ரெண்டு பஸ்ஸில் வந்த கூட்டமும் பைபிளை எடுத்துக்கொண்டு மத பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் நம்ம ஊர் மாதிரி இல்லை போல இருக்குது. அந்த ஹிந்துக்கள் அந்த வந்தவர்கள் மீது கரி மைய பூசிக்கிட்டு அடித்து விரட்டியிருக்காங்க. அப்புறம் காவல்துறைக்கு தகவல் தெரிந்து காவல்துறை வந்திருக்கு. அவர்களுடைய அந்த விலாசத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு அவர்களை அங்கேருந்து அப்புறப்படுத்தி நல்லபடியாக மீண்டும் இந்தியாவுக்கே திருப்பி அமைச்சிருக்கிறதா செய்திகள் வெளியில் வந்திருக்கு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நேபாள் இந்துக்களுக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். நீங்கள் சொல்லும் பொழுது நம்ம இந்துக்கள் மாதிரி இல்லை போல இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதில் மட்டும் நான் சின்னதாக வேறுபடுறேன். இதே போல் கன்னியாகுமரி மாவட்டத்திலே கிறிஸ்துவ மதமாற்றத்தில் ஈடுபட்டவர்கள் அந்த பகுதியில் செல்லா அண்ணாச்சின்னு இப்போ கேள்விப்பட்டாங்க. ரொம்ப சீனியர் மோஸ்ட் அவர் இந்துத்துவ அவர் அவர் கூட சேர்ந்து பல இளைஞர்கள் அந்த பகுதியில் பல முறை இன்னும் வார்ன் பண்ணியிருக்காங்க இந்த பக்கத்தில் மதமாற்றம் பண்ணி. பட் அதையும் தாண்டி வந்தவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி புரியுமோ அப்படி புரிய வச்ச அந்த சம்பவங்களும் இங்கே தமிழகத்திலும் இருக்கிறது. பல இடங்களில் ஓட விடுறாங்கன்னு பார்க்குறோம். இப்போ என்னென்ன இப்போ இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அவங்களுக்கு ஆதரவாக இருந்ததுனால அங்கே மதமாற்றத்துக்கு வர பெண்களை வந்து காரணம் காட்டி இவர்கள் மீது போக்சோ வழக்கு உள்பட போடக்கூடிய அந்த விஷயங்கள் பார்க்குறோம். சமீபத்தில் பார்க்குறோம், ஒரு வீடியோ நான் பார்த்தேன். மதமாற்றத்துக்கு தமிழகத்தில் தான் வராங்க, அவங்க காரில் ஏறி உட்காந்துங்க, அவங்களெல்லாம் இந்துக்கள் அங்கே இறக்குறாங்க. இங்கே எதுக்கு வரீங்க, இங்கே யாருமே இல்லை, இங்கே யாருக்கு இல்லை, நான் நல்ல விஷயத்துக்கு சொன்னால் நீங்கள் எதுக்கு அதை தடுக்கிறீங்க அப்படிங்கிறப்ப, நல்ல விஷயத்த உங்கள் மக்கள் எங்கே இருக்காங்களோ அங்கே போய் சொல்லுங்கள், எதுக்கு இங்கே இந்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் பண்ணுறவனெல்லாம் விட்டுறீங்க, எங்களெல்லாம் பிடிக்கிறீங்கன்னு, அதாவது வயதானவர்களை பெண்களாக பார்த்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அந்த செக்ஷனில் ஏதாவது ஒரு கேஸ் ஃபைல் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான். அது ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக மதமாற்ற கும்பல் இந்த வேலையை செய்திருக்கிறது. நீங்கள் சொல்கிறது மாதிரி நேபாளில் இப்போ நேபாளில் போய் இந்த மதமாற்றத்தை செய்ய வேண்டும். அதாவது ஒரு நேரத்தில் we are exporting terrorism அப்படிங்கிறது மாதிரி இருந்தது. என்னென்னா இங்கேருந்து இப்போ கேரளாலேருந்து ஐஎஸ்க்கு, சிரியாவுக்கு, ஈராக்குக்கு, இது மாதிரி ஊருக்கெல்லாம் போனாங்க. இப்போ வந்து நம்ம மதமாற்றத்தையும் கூட எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அந்த அளவுக்கு இந்த கவர்மெண்ட்டை அவங்களுக்கு செக்குலருங்க செக்குலரிசம்ங்கிற பேரில் அவங்களுக்கு அந்த ஸ்பேஸை கொடுத்துருக்குதா? இப்போ நாங்கள் இங்கெல்லாம் முடிச்சிட்டோம், நாங்கள் எங்களால் அங்கேயும் கூட போய் இப்போ மதமாற்றம் பண்ண முடியும்னு. இப்படி ஒரு ஆள் மதமாற்றம் பண்ண போனான். எங்கன்னா ஆப்கானுக்கு போனான். எங்கன்னா சிவகங்கையிலேருந்து கிளம்பி போனான். அவர் பேர் வந்து அலெக்சிஸ் பிரேம்குமார்னு. பிறகு டெரரிஸ்ட்டை மாற்றிக்கிட்டான். நீங்கள் சொன்னது மாதிரி மற்ற இந்துக்கள் ஏரியாலேயோ வேறு வேறு மதத்தினர் இருக்கிற இடத்துல போயிருந்தா கூட சும்மா விட்டுருப்பாங்க. அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத சூழல் வந்தபோது பிறகு அப்பொழுது சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் எக்ஸ்டர்னல் மினிஸ்டராக இருந்தாங்க. அந்த குடும்பத்தோடு பேசி அந்த டெரரிஸ்டில் அதுவும் ஒரு கவர்மெண்ட் மாதிரி அவங்க ஒரு தனி கவர்மெண்ட்டு தானே நடத்திட்டு இருந்தாங்க அந்த தாலிபான்கள். ஆனால் அவங்கள்ட்ட பேசி அந்த அவரை எப்படியாவது நீங்கள் விடுவிக்கணும், தெரியாமல் பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி அவருக்காகவும் பேசியது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெகமெண்ட்டாக ஒரு மதம் மாற்றுவதற்காக ஒரு பாதிரி ஆப்கானுக்கு போயிருந்தார். அவரை உயிருடன் மீட்டு கொண்டு வந்தது மோடி அரசு. ஆனால் இதெல்லாம் எதிர்பார்த்து செய்யலை. ஆனால் இந்த அரசை எதிர்த்தான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சர்ச்சில் வந்து எதிராக ஏதோ ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறாருன்னு பார்க்குறோம். அதனால் நன்றி விசுவாசம், இயேசுவின் மீது நன்றி விசுவாசத்தோடு இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து மதத்தை பரப்பும் பொழுது சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பாதிரியை மீட்டெடுத்த மோடியின் மீதோ இல்லை சுஷ்மா ஸ்வராஜின் மீதோ உங்களுக்கு விசுவாசமோ இல்லை அவதூறு பரப்பாமல் இருக்கலாமே. நீங்கள் வந்து நன்றியெல்லாம் காட்ட வேண்டாம், நீங்கள் எப்படி நன்றி காட்டுவீங்கன்னு தெரியும். அட்லீஸ்ட் அவதூறாவது பண்ணாமல் இருக்கலாமே, பொய்யான செய்தியை பரப்பாமல் இருக்கலாமேங்கிறது தான் நம்முடைய கேள்வி. பட் என்னதான் இருந்தாலும் அவங்களால அப்படி இருக்க முடியாதுங்கிறது தான். ஏன்னா அது வந்து ஒரு மதமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அது வந்து ஒரு அரசியல் அமைப்பு, ஒரு பொலிட்டிக்கல் ரிலீஜியன்கிறதுனால அவங்க அப்படி அவங்களால இருக்க முடியாதுங்கிறது அனைவருக்கும் தெரியும். ஸோ இந்த வேலையை அவங்க நேபாளில் காட்டியிருக்காங்க, அங்கே தான் அடித்து துரத்திருக்காங்க. இன்னொன்று அந்த பஸ்ஸை ரெக்கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. கரும்புலி செம்புலி கூத்துறதுன்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க, அது மாதிரி வந்தது யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணோம்ல, இவன் நம்ம ஆள் இல்லை அப்படின்னு அந்த மக்கள் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அது மாதிரி வேலையை செஞ்சுருக்காங்க. சரி, இப்போ நேபாள் ஒரு நேரத்தில் இந்து நாடாக இருந்தது, அங்கே போகிறதுக்கு இது மாதிரி செய்கிறதுக்கு ஒரு பயம் இருந்தது. இப்போ ஏன்டா தைரியமாக போகிறான் அப்படின்னா, ஒன்று அங்கே வந்து சீனாவுடைய ஆக்கிரமிப்பு இருக்குது, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அது. கம்யூனிசத்தை வந்து அது வந்து ஒரு செக்குலர் இந்து நாடு இல்லை, அது ஒரு செக்குலர் கண்ட்ரிங்கிறது மாதிரி இந்த கம்யூனிஸ்டுகள் சேர்ந்து, அதுவும் ஒன்று சொன்னோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இப்போ மறைந்த சீதாராம் யெச்சூரி இவங்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட நேபாள அரசாங்கம் எப்படி இருக்கணும், அது செக்குலரிசம்ங்கிற பேரில், செக்குலரிசம்னா நீங்கள் அது செக்குலரிசம் கிடையாது, அது ஒரு விதமான கம்யூனிசம். ஸோ அந்த உடைய அரசியலமைப்பை டிராஃப்ட் பண்ணதில் முக்கியமான பங்கு மறைந்த சீதாராம் யெச்சூரிக்கெல்லாம் உண்டு. அதனால் அவர்கள் செய்த அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கக்கூடிய ஸ்பேஸு அதில், அதாவது தான் நம்ம சொல்கிறோம் கம்யூனிசமோ திராவிடமோ முன்னால், அதாவது இவங்க ஒரு வசனம் சொல்லுவாங்கல்ல, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்னு அவங்க கிறிஸ்தவத்தில் எழுதுவாங்க. திராவிடமோ கம்யூனிசமோ முன்னால் போணுச்சுன்னா அதுக்கு பின்னால் கிறிஸ்துவம் போகும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில் தான் நேபாள போயிருக்காங்க. அங்கே நீங்கள் சொன்னது மாதிரி கொஞ்சம் சொரணையுடைய இந்துக்கள் திருப்பி அவங்களுக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த சிந்தனை எல்லா இடத்துலையும் வந்தால் ஒரு காலகட்டத்தில் அந்த மதமாற்றம்ங்கிறது குறையும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.